Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைவாய். ஏனென்றால் இது சாய்பாபாவின் உத்தரவல்லவா? மகிழ்ச்சியான நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறதல்லவா? கவலைப்படாதே, நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. நீ இப்பொழுது பல பிரச்சனைகளையும் பல கஷ்டமான சூழ்நிலைகளையும் கடந்து வந்து விட்டாய். நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம் என் செல்லமே. நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள், நீந்திக் கொண்டே இரு. மனம் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் சில நேரங்களில் மனதை கல்லாக்கி வைத்துக்கொள். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு 6 முறை பதிவிடு என் செல்லமே. நம்பிக்கையோடு செய், நிச்சயமாக நடக்கும், பலிக்கும் பார். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? சற்று யோசித்துப்பார். பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையோடு இரு. அகங்காரம், ஆணவம், அகந்தையை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். அந்த சமயத்தில் வாழ்க்கையில் வரும் அனைத்தனையும் நிரந்தரம் இல்லை. இதை நான் தினமும் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் அனைத்தும் மாயைதான். உனக்கு இன்று உனக்கு என்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு கஷ்டங்கள். எனவே கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உன் தோற்றத்தில் தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. ஆம் செல்லமே, உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நல்ல முறையில் வாழப்போகிறாய். கடன் பிரச்சனைகள் தீரப்போகிறது. வீட்டில் மங்களகரமான பல நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. நல்ல சூழல்கள் அமையப் போகிறது. உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் கிடைக்கப் போகிறது. கவலைப்படாமல் இரு என் செல்லமே. ஆம், இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? சாயி சாயி என்று என் நாமத்தை எப்போது உச்சரித்து கொண்டே இரு. நீ வேண்டியது எல்லாம் முழுமையாக கிடைக்கப் பெற்று சிறப்போடு வாழ இந்த சாயப்பா உனக்கு ஆசீர்வதிப்பேன். எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாக இருக்கிறேன் அல்லவா? நீ நிச்சயம் உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய். அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். நீ வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய், பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய். என்னை மனதார நினைத்து உன் இல்லத்தில் ஒரு விளக்கு ஏற்று. இந்த நல்லதொரு மாலை பொழுதில் ஒரு சின்ன விளக்கு ஏற்று என் செல்லமே. அந்த விளக்கு ஒளியில் பிரகாசமாய் இந்த சாய்பாபாவின் உருவம் அதில் தெரியும்.
அந்த நேரத்தில் உன் மனதில் ஒரு உணர்வுகள் கிடைக்கும், அதிர்வலைகள் கிடைக்கும். வீட்டில் ஒரு நேர்மறையான எண்ணங்கள் உன்னை சுற்றி இருக்கும்படி நான் செய்து விடுவேன். விளக்கேற்று. அந்த விளக்கின் வெளிச்சம் பூரா உன் இல்லத்தில் பிரகாசமாக எதிர்மறை எண்ணங்களை விரட்டி அடித்து விடும். பிறகு உன் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தூர துரத்தி அடித்து விடுவேன். முக்கியமாக என்ன தெரியுமா? உன் மன அழுத்தங்கள் தீரும். விளக்கேற்று. உன்னை நான் ஒருபோதும் தனித்து விட மாட்டேன் என் செல்லமே. புது விடியல் உனக்காக காத்திருக்கிறது. உன் வாழ்விற்கு நல்ல வழி பிறந்து விட்டது. உன் வாழ்க்கையின் நிலைமை நல்லதொரு நிலைமையாக மாறும். மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு என் செல்லமே. நீ அமைதியாக இரு என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த மாற்றமும் நிகழாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து எதையும் செய்ய முயற்சி செய். அப்படி எதுவுமே நடக்கவில்லை என என் மீது கோபமாக இருக்காதே. காலதாமதம் ஏற்படுவது ஒருவித நன்மைக்காகத்தான். உன் சாயப்பாவுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது கை கொடுக்க வேண்டும் என்று. புரிகிறதா? நான் சொல்வது சரிதானே? யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று அன்றே கூறினேன். உன் சாயப்பா சொல்வதை அலட்சியம் செய்யாதே. கவனமாக எதிலும் ஈடுபடு, செயல்படு. உனக்கு நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். அதே நேரத்தில் எனக்கு வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கவில்லையே சாயப்பா என்று குழம்ப வேண்டாம். சில நேரங்களில் நிச்சயமாக எதுவுமே உன்னை தேடி வரத்தான் செய்யும். உற்சாகமாக இரு. ஏமாற்றியவர் வாழ்ந்ததும் இல்லை, ஏமாந்தவர் வீழ்ந்ததும் இல்லை. உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தையே நினைக்காமல் அந்த நிமிடத்தில் அந்த நொடியில் இந்த சாயப்பாவை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் உன்னை நான் வெளியில் கொண்டு வந்து விடுவேன். விரைவில் மங்கள இசை முழங்க வான வேடிக்கையுடன் எல்லோரும் வாழ்த்து தெரிவிக்கும் நாள் வரும். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? அதற்கு என்ன தெரியுமா? சற்று பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் அந்த நாள் வரும் வரை. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நான் முன்னின்று நடத்தி தருவேன். உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்து தேடிய உன் உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும்.
சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. அனைத்தும் நல்லதாகவே நன்மையாகவே நடக்கும். மனதில் பூட்டி வைத்திருக்கும் ஒரு ரகசியத்தை நான் சொல்லவா? கேள், ஆச்சரியப்படுவாய் என் செல்லமே. உன்னை நான் பாதுகாப்பேன், நிழலாக பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஏமாற்றமான சூழ்நிலைகள் வந்தால் அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் மனம் வலித்து அழுத்தம் உண்டாகி உடல் கெட்டுவிடும். பிறகு நோய் வந்துவிடும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். உன் கடமைகளை நேர்மையுடன் செய், காரியம் கைகூடும். நீ நினைத்தது அனைத்தும் பலித்துவிடும் என் செல்லமே. இனி உனக்கு எந்த தடங்களும் இன்றி நன்மையாகவே நல்லதாகவே நடக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீயே சற்று யோசித்துப்பார். இந்த சாயப்பா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பதில் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன் தினமும். அதை முதலில் நீ உணர்ந்து கொள். உனக்கான உதவியை நிச்சயமாக ஒருவர் மூலம் அனுப்பி வைக்கிறேன். இந்த சாய்பாபாவின் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே என் உதவி 100% கண்டிப்பாக கிடைக்கும். இக்கட்டான நிலையில் கூட கண்டிப்பாக கிடைக்கும்படி செய்வேன். நான் எங்கும் இருக்கின்றேன், அனைத்து உயிரிலும் கலந்து உள்ளேன். உதவி வேண்டி என்னை அழைத்தால், சாயி சாயி என்று அழைத்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன். உன் துன்பங்கள் தீரும். நீ உயிராக மதித்து நேசித்தவர் உன் அருமையை புரிந்து கொண்டு வருகிறார். உனக்கு நான் பண்ணப்போகும் உதவி இதுவே என்ன தெரியுமா? உனக்கான அழகிய வாழ்க்கையை உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன். இனி மகிழ்ச்சியாக இருப்பாய் என் செல்லமே. இந்த சாய்பாபாவை முழுமையாக நம்பு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.